பயமில்ல. வராங்க வராங்க போடுறா பட்டி போடுறா பட்டி வராங்க வராங்க போடுறாங்க போடுங்க. ஏன் தூக்குடா கைய?
டேய், யாரா மயிரா அடிக்கிறவன்?
ஏண்டா?
டேய், ஒண்ணு கோத்தாங்கணும், ஒண்ணு கொம்பா நிக்கணும். அட்டா கொம்பா தேவடியா போயிட்டு ஏன்டா அடிக்கிறவங்க?
ஆமா, என்னடா உங்க அம்மா தேவடியா பையனா?
ஆமா ஆமா.
நான் தேவடியா ஆளுக்கா பிறந்தேன். வராங்க வராங்க வராங்க. பயம் இல்ல,
மகாராஜா பயங்குது பயங்குது இருக்குது.
பயம். ஆமா, பயம் என்பதை பின்னால சொல்லுவான்.
ஆ ஆமா. ஆ நானு இரண்டாவது மந்திரி.
நீ வந்தவன் யார்? என்னடா இரண்டாவது மந்திரியா?
ஆமா.
இரண்டாவது மந்திரியா?
ஆ ரெண்டாவது மந்திரி, ரெண்டாவது ரெண்டாவது மந்திரி.
கையாண்டா கேள வர்ற.
ஆ ரெண்டாவது மந்திரி.
இரண்டாவது மந்திரி.
ஆமா ஆமா.
ஏய்,
வணக்கம் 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 மகாராஜா, வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் தனக்கழகு. அவன் இரண்டாவது மந்திரின்னா நீ யாரா?
ஆமாமா, நான் மூத்திர மந்திரி.
மகாராஜா ஜட்டி போடல அவரு.
அதையும் பார்த்துட்டேங்க.
ஏண்டா போடாதே வந்த?
டேய்
ஏய்!
இல்ல இல்ல போடாதான் வந்துக்கிறான்.
என்னைக்கோ ஒரு நாள் போடாதான் பாத்துட்டு அடையாளமா சொல்றான் பாரு.
மூன்றாவது மந்திரி.
மகாராஜா, அதாவது அவன் சொன்னான் இல்லையா, அவன் ரெண்டாவது மந்திரியை கட்டும் முதல் மந்திரியை கட்டும் எந்த மந்திரி இருக்கட்டும்.
ஆமா இருக்கட்டும்.
ஆனா நீ வந்துக்கிற, நீ யாரு? மகாராஜாவா?
ஆமா.
நீ யார பார்க்கணும் நீ?
டாய், மகாராஜா ஒன்று வந்தால் ஒரு நாட்டுக்கு அரசன் ஒரு நாட்டுக்கு அரசன் ஒருவர் தான் இருப்பார்.
ஆ வந்தால் ஒருவர் தான் இருப்பார்கள்.
ஒரு நாட்டுக்கு அந்நாளில் நடந்ததா இன்று என்னென்ன யுகம்?
ஆ இன்றே
கிருதியம், திருதியம், துபாபரி.
ஆ ஆ ஆ
இப்ப நம்ம வாழ்றது கலியுகம்.
கலியுகம்.
மன்னருக்கேற்ற மகாராஜன் இருக்கும் போது,
ஆ ஆ ஆ
ஒரு மந்திரி இருக்கும் போது மாற்றான் மந்திரி எதுக்குடா வந்த?
மகாராஜா
பின்னால போடுறான்.
சரி, அவரு அவரு குடிக்கிட்டோம். இப்ப மந்திரி கூப்பிடணும்.
சீக்கிரம்.
மந்திரி இருக்கும் போது நீ வந்து கேக்குற நீ மகாராஜா மந்திரி இங்க வச்சு நிக்கிறீங்களா?
ஆமா. ஏய் மந்திரிய அடிதண்டம் அடிதண்டம் யாவல் வேலை செய்யக்கூடிய எனக்கு மந்திரியை வச்சுக்கிடுகிற.
இங்க வச்சு நிக்கிறீங்களா? ஆ நீ வச்சு நிக்கிற.
ஆமா.
மந்திரி இங்க வச்சுட்டு இருக்கும் போதும் உன்னோட மந்திரி என்ன வச்சு நிக்கிறான்.
எங்கடா தூக்கி தலைமால வச்சானோ?
ஆஹாஹா, அடித்தண்டா படித்தான்னு சொன்னல, அதே வேலைக்கு அவருக்கு எடுபடி வேலை என்ன வச்சுனுக்கிறான்னு வச்சுக்க.
எனக்கு ஒருவரை வச்சிருக்க, என் மந்திரிக்கு ஒரு ஆள்காரனை வச்சுக்கிறான்.
ஆ வச்சுக்கிறான், அவன் வச்சுக்கிறான். அவன் என்ன வச்சுனுக்கிறானா, நான் உன்னை வச்சுனுக்கிறேன். நானு
ஏண்டா ஏண்டா ஜாக்கிரதை ஜாக்கிரதை. டாய் மகாராஜா உத்தரவு, என் மந்திரி தான் முன்ன வரணும்.
மகாராஜா உத்தரவு. ஆ நீ சரிப்பட்ட வராதன்ற நீ.
சரி மட்டும் இல்ல, எல்லாம் சரிதான்.
ஆ ஆஹா, இருந்தாலும் எனக்கு நான் வைக்கக்கூடிய ஆளு மட்டும் தான் வரணும்.
வரணும்.
உன்னை நான் வைக்கல, எனக்கு வேலை வரணும்.
வைக்கல, நான் வச்சவன் தான் வரணும். அவன் உன்ன வச்சான்ல, நீ வரக்கூடாது.
ஆமாமா.
ராஜா மகாசபை ராஜவேட்டை சபா.
மகாராஜா உக்காருங்க.
என்னடா இலக்கியான விளக்கம் இல்லாத இதுவே விடை.
ஆனா உக்காருங்க உக்காருங்க. இல்லை வர்றாதீங்கள். அப்படியே அப்படி போசுறேன். நான் கொண்டு வரேன் மகாராஜா.
சீக்கிரம் ராஜா வேட்டை.
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
இவ்வளவு நேரத்துக்கு ஓடி வர முடியாது கண்ணு.
ஏம்பா எப்ப இருந்தது?
எனக்கு வெறவாதம். நேற்று சாயங்காலம் மூணு மணில இருந்து.
அண்ணே ஆம்புலன்ஸ்க்கு போன் பண்ணிட்டா?
ஓய், ஆம்பளைங்களுக்கு போன் பண்ணாத.
ஆம்புலன்ஸ்னா ஆம்பளை. ஏய் அந்த அம்மா தான் கூச்சாரு, நான் பெட்டிக்கார கூச்சாரு, குழலுக்கார கூச்சாரு, எல்லாம் வயிற்றுக்கு வந்துட்டாங்க.
ஓய், ஆ ஆ அடடா, எப்படியோ
சீக்கிரம் வாப்பா.
எல்லாம் இவ்வளவு நேரத்துக்காவா?
ஆ மொத்தமா வந்துட்டாங்க.
அப்படின்னா வரண்டா வரண்டா. ஏ ஒத்த கல்லு ஒத்த கல்லு
ஆ
என் வந்தையில போறவளே, என் வந்த கல்லு வந்த கல்லு, என் வந்தையில போறவளே.
பாடுங்க ஏய் பாடுங்க பாடுங்க ஏய் பாடுங்க பாடுங்க.
ஏய் ஏய்,
ஆ ஐயா
வணக்கம். நீங்க தான் இந்த தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய தமிழ் புலவரோ?
ஆமாமா.
கவிஞர் கண்ணதாசன், வாலி பிறைசூடன், கவியரசு வைரமுத்து, இவங்களெல்லாம் நீ ஓவர் டேக் பண்ணிட்டு போயிட்ட.
ஆ ஆ ஆ நான் பண்ணிட்டு போயிட்டேன். நான்
எங்கடா பண்ணிட்டு போடுவா?
இல்லையா?
அது இல்ல,
ஆ
கூட தலை மேல, தலை மேல, கோயா தலை மேல. What is this வைத்தியசல்?
வைத்தியத்தில் வாழைப்பழம் இல்ல, மகாராஜா வந்திருக்கிறாரு இங்கே.
மகா மகாராஜா இவ்வளவு நேரத்துக்கு நேரத்துக்கு வந்து நக்கிறார்,
வந்து நக்கறல்ல, வந்து இருக்கிறாரு இங்கே.
வந்து இருக்கிறார்.
ஆமாமா, எல்லாம் இருந்தாலும் நீ வந்திருக்கிறியே, முதல் மந்திரி கூப்பிட்டு வாடா நீ.
ஆஹா, இருந்தாலும் ம் முதல்ல மந்திரிய.
முதல்ல மந்திரியா? டேய், எனக்கு ஒரு மந்திரின்னு சொல்ல முன்பதாக ஏற்கனவே வச்சிருக்கிற, நீ இரண்டாவது மந்திரி, நான் முன்னாடி வச்சிருக்கலவா, அந்த மந்திரி கூட்டிட்டு வா நீ அப்படின்னு உத்தரவு.
ஓய், ஆ ஆ ஆ ஆமா, ஓஹோ அப்படின்னு உத்தரவு.
ஆ ஆ எப்படி
சரி, உடனடியா போயிடலாம். ஒரு சின்ன டவுட்டு, வந்திருக்கிறவா புது மகாராஜாவா பழைய மகாராஜாவான்னு நம்மளுக்கு தெரியல.
தெரியல.
அதனால என் பேரை சொல்லி கூப்பிட சொல்லு, நான் உடனடியா ஆஜராயிடுறேன்.
ஆ ஆ ஆ நீ பேருக்கு கூப்பிட்டு இது தானே அது சொல்றேன்.
ஆ ஆமா, ஆ ஏண்டா இன்னும் பேரையா சொல்லல, அதுக்குள்ள வான வேடிக்கைலாம் நடத்துறீங்க?
நடக்குதுடாப்பா.
டேய்
முதல் மதுரை இடத்துல நான் சென்றேன்.
சன்ராய்,
மகாராஜா அழைத்து வரும்படி உத்தரவுடன் சொன்ன உடனே அவன் என்ன சொல்ற தெரியுமா?
ஆ என்ன சொன்ன?
இப்ப வந்திருக்கிறவன் புது மகாராஜாவா பழைய மகாராஜாவா எனக்கு தெரியவில்லை.
ஆ ஆ ஆ தெரியாது.
முதல்ல அதாவது பழைய மகாராஜாவா இருந்தா என் பேரிட்டு கூப்பிட்டு இருப்பா, உடனே நான் வந்திருப்பேன் அப்படின்னு சொல்றான்.
ஆ ஆ ஆ ஆ
நீ பேரிட்டு கூப்பிடு, உடனே வந்துருவான் அவன்.
அதுக்கு பேரு என்னடா சொன்னா? கேட்டுக்கிட்டு வந்தியா? என்னடா பேருன்னு கேட்டியா?
ஹலோ யசுஸ்மி,
ஒரு சின்ன சிக்கல் மாட்டிக்கிட்டேன்.
எனக்கு பாத்தியாலியா பத்ரம் சொல்றதுக்கு ஒரு ஆள் விட்டுனுக்குறாங்க.
கொல்ல தூக்கி தூக்கி போடுறான் மேல.
கல்ல தூக்கி தூக்கி
ஏய்
இப்போ இப்போ ரெண்டு கூப்பிட்டு உள்ள வச்சா இப்போ கொட்டெல்லாம் மேலே ஏறி உட்காரு கம்மி. ஆ ஆ
இப்ப நான் சொன்ன உடனே என்ன சொல்றேன் தெரியுமா?
ஆ என்ன
ஆனா பேரிட்டு கூப்பிட சொல்றியே, புது மகாராஜா பழைய மகாராஜா தெரியல அவன் கேக்குறானா நீ கேக்குற தெரியாது.
சொல்றியே தெரியாது.
ஆனா இப்ப அவன் பேரு நான் கேட்டு வந்தேன் அவன் சொல்ற கேக்குறாரு
ஆ ஆ ஓஹோ, என் பேரு அவனுக்கு தெரியல.
தெரியல.
இப்ப என்ன சொல்றேன், என் பேரு நான் சொல்ற பேரு அப்படியே சொல்றேன்.
சொல்லிருந்த அடே மந்திரி,
அடே மந்திரி, கேட்டுல புதுசா திறந்திருக்குது ஒரு மிஸ்,
புதுசா திறந்து இருக்குது ஒரு மிஸ்ஸி மிஸ்ஸி.
ஒரு மிஸ் அப்படின்னு கூப்பிட சொல்லு.
ஆ
நான் எவ்வளவு சீக்கிரம் வரேன்னு மட்டும் பாரு.
ராவடியா போச்சுதே. நான் சொல்றல மாடி நான் முகம் முடிக்கிறேன். மகாராஜா, என்னுடைய மந்திரி பேர் என்னன்னு கேட்டல, அழகான பெயர்,
கேட்டா கவனம்.
அழகான பெயர் ஒன்று.
அதுக்குள்ள என்னடா இலக்கியம் பேசுற?
இல்ல இல்லையே, இலக்கணம் பேசுறேன்.
அவன் இலக்கி
அழகான பெயர் ஆ இல்லையா?
பெயர்
இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வச்சிருக்கிற பேரு இப்போ.
ஆமா.
புதுமையான பெயர்.
ஆ அடி இருபத்தி அஞ்சுல வச்சிருக்கிற ஆ ஆ அடே மந்திரி
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம். அடே மந்திரி,
வரமுடா டேய்.
அடே மந்திரி, கேட்டுல புதுசா தொடங்கி திறந்திருக்குது ஒரு மிஸ்.
அடே மந்திரி, கேட்டுல புதுசா திறந்து இருக்குது ஒரு மிஸ்ஸி
அடே மந்திரி அப்படின்னு கூப்பிடணும்.
ஆ
அடே மந்திரி, கேட்டில புதுமையாக திறந்து இருக்குது ஒரு மிஸ்.
ஆ
நேத்து காத்தால தான் கொடுத்தா அவங்க வீட்டுக்காரிக்கு ரெண்டு கிஸ். தார் நன்னா தார் நன்னா தார் நன்னா போச்சம்பிள்ளைக்கு போர் நன்னா போர் நன்னா. Hello, excuse me,
நல்லா பேரு சொல்றா டே.
what is the பலாப்பழம்?
பல்லாப்பழம் எல்லாம் வாழைப்பழம் இல்லை.
பின்ன
இந்த பேரு சொன்ன உடனே மகாராஜா எனக்கு வான வேடிக்கை அதிகமா வைக்கிறார்கள்.
வான வேடிக்கை. ஓ, இந்த பேர் அப்ப செட்டு ஆகாது.
செட் ஆகாதது ரொம்ப வெடிக்குது.
அதனால
ஆ ஆ இந்த பேரு விட்டுருங்க.
அதனால இந்த பேரு நாம விட்டுறலாம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போகுது.
ஆ ஆ
அதுக்கு இன்னும் ஒரு அஞ்சு மாசம் தான் இருக்குது.
சரி,
அதனால பேர் இப்பயே சூஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்பயே நீங்க அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கிறதுக்கு முன்னவே ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
ஆமா வச்சுக்கணும்.
நல்லது.
அதனால இந்த பேரை சின்னதா சுருக்கி வச்சிடலாம்னு முடிவு பண்ணிக்கிறேன்.
ஆ ஆஹா, நீ ஆ ரொம்ப நீட்டா பார்த்தெல்லாம் அடிக்கிறான்.
ஆமா ஆமா.
அது சுருக்கி வச்சுட்டுமானா அடிக்க மாட்டான். ஆ
அதனால என்ன தெரியுமா பேரு ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
என்ன பேரு?
அடே மந்திரி, கொய்யாக்கா பிஞ்சு.
அடே மந்திரி.
இது நாட்டுக்காய் இவ்வளவே பெருசுதான். ஆபீஸ் காயா இருந்தா பெருசா இருக்கும், சின்னதா.
ம் என்ன
என்ன நீ என்ன அடி வாங்க வைக்க மாட்டல?
இந்த பேரை சொன்னீங்கன்னா அடிக்க மாட்டான், அங்கங்க புடிச்சு கடிக்க மாட்டான்.
கொய்யா கைய என்ன கடிக்க மாட்டான்.
கொய்யாக்கா
அடிய மந்திரி கொய்யா பிஞ்சு மகாராஜா
ம் பிஞ்சு.
என்னடா என்ன
அண்ணன் வைத்திருக்கக்கூடிய பெயர் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வைத்திருக்க வைக்கக்கூடிய பேர் அது.
பெயர் அது இருபத்தி நாலுல வச்சு பேரு.
ஏஹ இருபத்தி அஞ்சுல வச்ச பேர் இது. இனிமேல் இரு அதாவது இப்ப பிறக்க போறது இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறுல பிறக்க போறது.
இப்போ
சரியா மூச்ச சகட.
இதே மாதிரி
ஏன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு எங்கடா இருக்குது, இருபத்தி ஆறு எங்கடா இருக்குது?
ரொம்ப போச்சு. படிக்காதனால ரொம்ப குழப்பம்.
ஓ படுக்காததுனால இப்படி ஆயிட்டேன்.
ஏன் பறக்காதல படிக்காதனால. ஓ இருபத்தி ஆறு மகாராஜா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வைக்க போறாங்க இனிமேல் இன்னொரு.
ஆ
இதற்கு மேல் வருடம் இருந்தால் இருபத்தாறுல வைக்கக்கூடிய பேர் முன்னையே மோச்சிக்கணும்.
ஆமா ஆ அதாவது அடே மந்திரி கொய்யா காப்பிஞ்சி.
அது என்ன பெயர்? அடே மந்திரி. இப்படி அவனுக்கு பேர் வச்சுதான் அவங்க அப்பா உங்க அம்மா வச்சாலா நீ வச்சடா?
ஏய் ஏய் யாரா ஏவுளுக்கு பிறந்துட்டியா? நான் மூஞ்சாண்ட காடு சொன்னா நீ எங்கடா ஏந்தி ஏந்தி காட்டுக்கிறா?
அண்ணே மேல அறுக்கும் போது தப்பு தடு மாறி கீழே விழுந்து விட்டது. அதை கிழிந்து தானே மேல ஏத்தி நீ போக முடியும்.
ஐயோ
கொய்யா பிஞ்சி
அது என்னடா எங்க கை அப்படின்னு கூப்பிடணும்.
உடனடியா வந்து விடுவார்கள்.
வந்துருவாள்ல.
ஆ
அடே என் மந்திரி வாடா என் கொய்யாக்கா பிஞ்சு.
மகாராஜா வாயில இந்த பையன் குஞ்சு.
ஏண்டா?
மயிர உரி விட்டு அடிக்கிறான் பையா. ஓய் லவடா பேரா, அது அருமையான பேருடா தம்பி.
என்னடா ரபடா பேர் வச்சுக்கிற நீ? எங்க அருமையான பேரு மொத்தமா சேர்த்து வச்சு அடிக்கிறான் அவன்.
அவன் சூத்துறப்ப சேர்த்து சூத்திக்கிட்டு கூட கிளம்பிட்டான். அப்ப ரைட்டு, சரி நானே போய்க்கிறேன்.
அவன் பேர் சரியா பாரு. ஆஹா ஏய் இன்னொன்னு தெரியுமா?
ஓய் என்ன எதா பாரு.
இந்த பாரு, இதுவரை நான் போயிட்டு வந்துகிட்டே நிக்கிறேன், எனக்கு சம்பளம் கம்மியா கொடுக்கிறாரு. எப்பா இன்னொன்னு மகாராஜா ரொம்ப கோபத்துல இருக்கிறாரு, மந்திரி வர்றேன்னு சொல்லி.
என்ன ஆமா
ஆஹ் அதனால என்ன பண்ற, ரொம்ப கோபத்துல இருக்குவாரு, அவரை கண்ண நீ பயப்படக்கூடாது நீ.
ம் ரைட்டு ரைட்டு ரைட்டு.
ஆ
நான் பொறுப்பா போயிட்டு பொறுப்பா வந்துடுறேன்.
அப்படியா?
ஆ ஆ ரைட்டு.
ஆ ஆ சதா போடு.
மகாராஜா தேசராஜ சிங்கம் செலுத்து
ஓய்
சிங்கம் சலித்து ஓட்டு தங்கமே உங்க மாசில மகிழ மாது ஓட்டு வளருங்க. ராஜா மகராஜா, ராஜா மகராஜா, ராஜா மகராஜா என்னாலும் போட்டி செய்த ராஜா மகராஜா என்னாலும் போட்டி செய்த இந்த ஆக சூத்த உலக தண்ணீர் தண்ணி கணத்தா, தண்ணி கணத்தா, தண்ணி கணத்தா, சேத்து கணத்தா, குட்டை கணத்தா, கபரடத்தா, சுருக்கு போட்டா சேர்த்து போயிட்டா.
இந்த இலக்கியம் என்ன முறை?
தாழ தீர்ப்புங்க. தண்ணி கணத்தா, தண்ணி கணத்தா, சேத்து கணத்தா, குட்டை கணத்தா, கவுரு அடுத்தா, சுருக்கு போட்டா சேர்த்து போயிட்டா.
இது தாள தீர்ப்புகள்.
பின்ன
எத்தனை முறை தாள தீர்ப்புகள்?
நாற்பத்தி ரெண்டு தலைமுறை.
முறை. இந்த கற்பித்துக் கொடுத்த உனக்கு ஆசிரியர் புரோகிதன் குருநாதன் யார்?
வாங்க ஐயா, வாங்க ஐயா, வரவேற்க வந்தோம் ஐயா. பிடிவாரண்டு வந்துருச்சுங்க ஐயா, புடிச்சது இவரே தான் எனக்கு குருகுரு.
இவன் தான் உனக்கு புரோகிதர். ஏடா குரு நீதானா?
நானே தான்.
புரோகிதர் நீயா?
ஆ, நானே தான்.
ஆசிரியர் நீயா?
ஆமா,
அவனுக்கு என்ன மொழி கற்றுக் கொடுத்த? என்ன மொழி கற்றுக் கொடுத்த?
நான் ஒண்ணும் கத்து கொடுக்கலையா?
கற்றுக் கொடுக்காத அப்புறம் அவன் சீடன் கை தூக்குடா மேல. ஓடுறா.
பலான் விடுதுடா பழனியப்பா, சலார் நாட்டிய விடுதுடா சாமி.
டாய்
ஐயாப்பா, ஐயோ என் மயிரழகா தம்பி, ஏடா கொத்து கொத்தா மயிரை வச்சுக்கிற வந்து மொத்தமா உயிரை புடுங்குவா நாட்டுக்குது.
டாய் டாய் என்னடா லவ் அல்லோ என்ன என்ன யாருக்குடா அல்லோ கொடுக்குற?
ஹலோ ஹலோ ஹலோ, அதுதான் குடுக்கலீங்க.
ஏய்
ஹலோ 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 ஹலோ, ஜாக்கெட் வேணும்னா டைலர் கிட்ட போனா.
ஜாக்கிரதை. யாரும் இழந்தவன நீ ஜாக்கிரதை.
நான் ஜாக்கிரதை.
ஜாக்கெட் கிடையாது, நீ ஜாக்கிரதை.
ரைட்டுங்க, ஆகட்டுங்க.
அடக்க இருக்கணும், ஒடுக்க இருக்கணும், ஒழுக்க இருக்கணும், அச்ச பயம் இருக்கணும்.
ம், இருக்கணும் இருக்கணும், ஆமா இருக்கணும்.
மகாராஜாவை கண்டா பயம் எங்க வச்சுக்கிடுங்கிற?
கண்டா எல்லாம் வச்சுருக்கிறேன்னு பொறுப்பான இடத்துல இருக்குது.
எந்த இடத்துல? அப்பேற்பட்ட இடம் என்னடா இடம்?
நெஞ்சு நில நெஞ்சு நில ஊஞ்சலே ஆடுதே என் குஞ்சிலே.
ஆஹா, அற்புதம்.
சார், நான் சும்மா வெறும் பாடகன் தான். இந்த பாட்டை எழுதி கொடுத்தது அங்கே அமர்ந்திருக்கிறார் பார், அவர்தான்.
அவரை கூப்பிட்டு வா, எழுந்து வா, வா.
போகட்டும். நாய் இருக்கப்பட்டது அடக்க உடக்கம்.
இருக்கப்பட்டது. ஆகட்டும் சார்,
இந்த உயர்ந்த குலத்திற்கு அடக்கமா இருக்கணும்.
இருக்கணும்.
அம்பலத்தில் ஆடினாலும் அன்று டெல்லியிலே உமையவளும் ஈசனும் ஆடினார்கள்.
ஆமா. ஆமா.
உமையவள் என்ன எப்படி போட்டான்னா என்னடா என்ன ஆடையுடன் ஆடினான்.
எப்படி போட்டாருன்னா என்ன ஆடுல
அம்பலத்தில் ஆடும் ஜோதியாம் அருணாச்சல ஈஸ்வரனுக்கு தில்லை காளியுடன் வல்லநடனம் செய்தவளாம்.
எப்படி ஆடுனா எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியும். அவ எப்படி ஆடுனா
யாரப்பா போடா
இது தெரியாதா? இது தெரியாம பேசினுங்கிறங்கல்ல.
என்ன அவன் அம்மனமா ஆடுறதெல்லாம் நான் பார்த்தேன்.
அவ பாவாடை இல்லாமல் ஆடிக்கொண்டு இறந்தாள்.
ஏடாய், உனக்கு இருக்கலாம், உன் மனைவிக்கு இருக்கலாம், அவ அம்பலத்தில் ஆடல.
அந்த
இந்த அகில உலகமே போற்றும் உமையவள் அவள். அவ அம்பலமும் எவ கம்பீரமும் இந்த மண்ணும் அவளே, விண்ணும் அவளே, ஆகாயம் விண் உலகமும் அவளே.
அந்த ஒரு பாவாடை அவுத்து போட்டாலும் நம்ம கண்ணுக்கு தோற்றப்படாது.
டேய் டேய் பித்துக்குப்பா, எங்க பக்கத்து வீட்டுக்காரி பாவாடை அவுத்து போட்டு நினைப்பிலே இருக்கிறியா ஒன்னா?
நான் அதுதான் பண்ணான். அது இல்லையாப்பா.
அவன் தன்னமான நினைப்பிலே இருக்கிறான்.
பின்ன
அதை போல நாம இருக்கும் சபை இன்று என்ன கிராமம்?
சபை என்ன கிராமம்?
என்னடா கும்மனூர் மகா நகரம்.
கும்மனூர் மாநகரம்.
மகாநகரம் மற்ற நாட்டுக்கு ஒப்பிட்ட நகரம்.
நகரம்.
கல்வியும் ஞானமும் சிறப்பேற்றவர்கள் இருக்கலாம்.
ஆமா
கல்வியும் ஞானமும் சிறப்பேற்றவர்கள் இருக்கலாம்.
இருக்க.
இந்த கல்வியை கணை காண்பதற்கு இன்னும் கலைவாணி ஓதவில்லை.
ஆமா ஆமா.
அவளே இன்னும் படிச்சுக்கினே இருக்கிறார்.
ஆ
அதை இன்னும் கரை காணவில்லை.
இல்லை.
அதை போல தில்லையும் இந்த காளியும் உமையவள் பார்வதியும் இருக்கக்கூடிய லட்சுமி இன்னும் இருக்கிறாங்க.
ம் ம் ஆ ஆ ஆமா
அதெல்லாம் சொன்னா இன்னும் நேரம் ஆகிடும்.
ஆயிடும்.
இன்று சபை நிறைந்திருக்கும் சபை இந்த கும்மனூர் கிராமத்திலே என்ன எதுக்காக நாடகம் எடுத்திருக்கிறார்கள்?
ஆ சபை. ஆமா. அம்மனாக தோற்றப்பட்டவள் இந்த உலகத்தை படைத்தாள்.
ஆ
இந்த உலகத்தை படைத்து ஒவ்வொரு இடத்திலும் அவதாரத்தை எடுத்தால் அந்த மாரியம்மனுக்காக திருவிழா செய்து அம்மனுடைய அருளை பெற்று அம்மனுக்காக ஓர் இரவு எல்லோரும்
ஆ ஆ ஆ ஓம் என்ற சக்கரத்தில் உமையவள் பிறந்தாள். உமையவளால் பிரபஞ்சமான உலகம் உற்பனமே உண்டாகிறது.
ஆகிறது.
இந்த உமையவளால் உற்பனம் என்று சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சமாகணும் கிருதியா திருதியா துவாபரி கலியுகம் நான்கு யுகம் நடந்துகிறது.
ஆமா. யுகம் ம்
இதற்கு மேல என்ன யுகம் நடக்குதுன்னு தெரியாது.
தெரியாது.
அதனால இன்று இறக்கம் இன்று அம்மனாகிய எத்தனை அவதாரம் அவளுக்கு?
அதனால நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு அவதாரம்
ஆதிபராசக்தி என்று சொல்லக்கூடிய மாரியும் அவளே, காளியும் அவளே, மகார காளியும் அவளே, ஓங்கார சக்தி சாமண்டி சர்வ பரிபூரணி டாகிரி மோகிரி எல்லாமே அவளே.
அவளே. ஆமா. அவளே.
இந்த உமையவளும் உலகம் படைக்கும் பெண் அவளே.
அவளே.
இன்று சபை நிறைந்திருக்கும் சபை முன்பதாக யார் தோற்றப்பட்டார்?
ஆக
என் பெயர், என் விளக்கம், என் நாட்டை சேர்ந்தவன் என்பது தெரிய மாட்டா உனக்கு என்ன?
என்ன என்ன சேர்ந்தவன் ஓ உனக்கு தெரியுமாடா உனக்கு என்ன, நீ ஏண்டா வந்த விளக்கென்ன?
அப்போ நான் விளக்கண்ணியா? அடாங்க.
ஐயோ ஐயோ,
அடே பாவி, என்னை அடிக்காதே.
ஏய், அடிச்சா
என்னை அடித்தால் அடிக்காதே.
எனக்கு வந்துவிடும். எப்படா வரும்?
எல்லி எல்லி உனத்தனடி காந்தா, துண்டு பிடிக்கு வழி இல்லையடி காந்தா.
காந்தா காந்தா.
அடே ராபா, தாய உதச்சு காலை கொடுத்து கிடக்குதுடா, கொஞ்சம் பஞ்சு இருந்தா கொடுங்கடா.
ஏய், ஆ ஆ ஆ
அட பாவி, மனுஷன் வாழ்றதே பஞ்சைக்கு கஞ்சிக்கு தான்.
உண்மை சொல்லிட்டானு.
அதே இல்லைன்னு சொல்லிட்டானே. தாயை அடித்தாய், தந்தையை உதைத்தாய், கட்டிய மனைவியை கண்டவனிடத்திலே போய் என்று ரோட்டிலே பிடித்து தள்ளினேன்.
அடித்தாய், உதைத்தாய், மனைவியை பிடித்து தள்ளினாய்.
நான் செய்த பாவத்திற்கு இறைவன் கொடுத்த மனுஷனாயுது. அட தேவடியால் பெற்ற திருமகனே, என்னை அடிக்காதே.
நாடாய் அடிச்சா
என்னை அடித்தால் உனக்கும் குஷ்டம் வந்துவிடும் மகனே.
எனக்கு வந்துவிடும்.
அம்மா தாயே தர்மம் பண்ணுங்க. அம்மா தாயே. ஐயோ அம்மா,
டேய், எவன்டா பேசினா இருக்கும்போது பின்னால பட்டாசு வச்சுவா?
அவன் ஓடிட்டான் ஓடிட்டான்.
அவன் ஓடி விட்டான், ஓடி விட்டான்.
யார் ஓடுவது? டாய் வடாங்க.
இரு இரு, இருடா இருடா.
டாய்
காண்டாமிருகத்துக்கு பிறந்தவனே, நீ நன்றாவி புடிச்சவன் கண்டத்தவளெல்லாம் அடிக்கிறானடா ஏன்டா?
டாய், ஏய், அடக்கம் உடக்கம் ஆயிரம் பொன்னிடத்திற்கு உடக்கம்.
ஓய் ஆயிட்டு சார்.
ஆ.